ஒரு குட்டி கதை. பாறைக்கு இடையில் பாம்பு இருப்பது இந்த ஆணுக்கு தெரியாது. அதேபோல் அந்த ஆணின் முதுகில் பெரிய கல் ஒன்று அழுத்தி இருப்பது இந்த பெண்ணுக்கு தெரியாது. அந்த பெண் யோசிக்கிறாள், நான் கீழே விழப்போகிறேன், என்னை பாம்பு கடித்து விட்டால் என்னால் மேலே ஏற முடியாது. இந்த ஆண் நன்றாகத்தானே இருக்கிறான், அவன் தன்னுடைய வலிமையை திரட்டி என்னை மேலே தூக்கலாம் தானே என்று யோசித்தாள் அவள். ஆனால் அந்த ஆண் யோசிக்கிறான், மிகுந்த வலியோடு கூட என் வலிமையெல்லாம் திரட்டி நான் உன்னை தூக்குவதற்கு முயற்சி செய்கிறேன், ஆனால் நீ ஏன் மேலே வருவதற்கு கொஞ்சம் கூட முயற்சி செய்யவில்லை? இந்த படம் சொல்லும் நீதி, எப்பவுமே உங்களால் மற்றவர்களுடைய அழுத்தங்களை பிரச்சனைகளை பார்க்க முடியாது. அதுபோலவே மற்றவர்களாலும் உங்களுக்கு என்ன வலி துன்பம் இருக்கு என்பதை காண உணர முடியாது. இது வாழ்க்கை, வேலை, குடும்பம், நண்பர்கள், உணர்வுகள் எப்படியாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள முயல வேண்டும். இன்னும் வித்தியாசமாக சிந்திக்கவும் பொறுமையுடன் கூடிய தெளிவான தொடர்பாடலையும் கற்றுக்கொள்ள வேண்டும். சிந்தனையும் பொறுமையும் நீண்ட தூரம் செல்லக்கூடியது. நாமும் நாம் சந்திக்கும் ஒவ்வொருவருமே தாங்கள் சொந்த பிரச்சனையோடு போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மைதானே? உண்மைனா ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.